உனக்கெல்லாம் துணை முதல்வர் பதவி ஒரு கேடா, ராஜினாமா செய்துவிட்டு ஓடிவிடு, annamalai கடும் ஆவேசம். வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜக தலைவர் annamalaiயை விமர்சித்து கடுமையாக சிக்கிக் கொண்டுள்ளார் மதிமுகவின் vaiko. காரணம், ஒரு காலத்தில் திமுகவின் ஜென்ம எதிரியாக இருந்தவர்தான் இந்த vaiko. அந்த கட்சி அழிய வேண்டும், கருணாநிதி ஒழிய வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு திரிந்தவர்களில் vaiko குறிப்பிடத்தக்கவர். அதோடு திமுகவை உடைத்து மதிமுகவை ஆரம்பித்தார். ஜெயலலிதாவுடன் கூட்டணி வைத்துக் கொண்டு கருணாநிதிக்கு எதிரான வேலைகளை எல்லாம் செய்து கொண்டு வந்தார் vaiko. குறிப்பாக கருணாநிதி குடும்பத்தை அரசியலில் தலையெடுக்கவே விடக்கூடாது என்று சபதம் எடுத்தவர்தான் இந்த vaiko. பின்னர் விஜயகாந்துடன் சேர்ந்து கொண்டு கருணாநிதியை வீழ்த்த திட்டம் தீட்டினார். இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலும் கோபாலபுரம் குடும்பத்தை ஒழித்தே தீர வேண்டும் என்று கொடிபிடித்துக் கொண்டு திரிந்தவர்தான் இந்த vaiko. அப்படிப்பட்டவர் இன்றைக்கு அதே கருணாநிதியின் மகனிடத்தில் சரண்டர் ஆகிவிட்டார். அரசியலில் தன்னால் வெற்றி பெற முடியவில்லை என்பதால் தற்போது திமுகவுடன் சந்தர்ப்பவாத கூட்டணி வைத்துள்ளார் vaiko. இந்த நேரத்தில்தான் நேற்று முன்தினம் தான் அளித்த பேட்டியில் பாஜக தலைவர் annamalaiயை விமர்சனம் செய்திருந்தார். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து வலுவான கூட்டணி வைத்துக் கொண்டு திமுகவை வீழ்த்துவோம் என்று annamalai கூறியிருந்தார். அதையடுத்து நான் உயிருடன் இருக்கும் வரை திமுக ஆட்சியை வீழ்த்த விட மாட்டேன், பாஜகவை தமிழ்நாட்டில் காலூன்ற விட மாட்டேன், மு க ஸ்டாலினை போன்று யாராலும் சிறப்பான ஆட்சி செய்ய முடியாது, அவரது ஆட்சியில் தமிழ்நாட்டில் தேனாரும் பாலாரும் பாய்ந்து கொண்டிருக்கிறது என்றெல்லாம் அடுக்குமொழியில் அள்ளிவிட்டார் vaiko. அதோடு annamalaiயின் சாட்டையடி போராட்டத்தை தான் ரசித்ததாக கூறியிருந்தார். இப்படி திமுகவின் அடிவருடியாக மாறிவிட்ட vaiko தன்னை விமர்சனம் செய்ததற்கு நேற்று annamalai சூட்டோடு சூடாக ஒரு சரியான பதிலடி கொடுத்திருக்கிறார். அவர் கூறும்போது, இந்த vaiko திமுகவை அழிக்க வேண்டும், திமுகவை ஒழிக்க வேண்டும் என்று ஒரு காலத்தில் சபதம் எடுத்திருந்தார். ஆனால் அதிமுகவுடன் சேர்ந்து கொண்டு மக்கள் நல கூட்டணியில் சேர்ந்து கொண்டு திமுகவை அழிக்க திட்டமிட்டார். அது எதுவும் நடக்கவில்லை. அதனால் தான் இப்போது திமுக கூட்டணியில் இருந்து கொண்டே மு க ஸ்டாலினுக்கு குழிப்பறிக்கும் வேளையில் அவர் ஈடுபட்டிருக்கிறார். கடந்த காலங்களில் வெளியிலிருந்து சகுனி வேலை பார்த்த vaiko இப்போது திமுக கூட்டணிக்குள் இருந்து கொண்டே மு க ஸ்டாலினுக்கு எதிராக சகுனி வேலை பார்க்கிறார் என்று கூறியுள்ள annamalai, வைகோவுக்கு மு க ஸ்டாலின் முதலமைச்சராக இருப்பதில் துளி கூட விருப்பம் கிடையாது. இவரெல்லாம் முதலமைச்சர் ஆகிவிட்டாரே என்ற வைத்தறிச்சலில் இருக்கிறார். அதனால் ஏதாவது ஒன்றை செய்து மு க ஸ்டாலினை வீழ்த்த வேண்டும் என்று தான் திட்டம் தீட்டி வருகிறார். அதனால்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் திமுக கூட்டணியை வீழ்த்துவோம் என்று நான் சொன்னது வைகோவுக்கு பெரும் உற்சாகத்தை கொடுத்திருக்கிறது. என்றாலும் அதை அவர் வெளியில் காட்டிக்கொள்ளவில்லை. உள்ளுக்குள் சந்தோஷத்தில் திக்குமுக்காடி போயிருக்கிறார். அதனால்தான் திமுகவை நான் உயிரோடு இருக்கும் வரை தோல்வியடைய விடமாட்டேன் என்கிறார். இவரை பொறுத்தவரை திமுக மண்ணை கவ்வ வேண்டும், அதை நான் உயிரோடு இருக்கும்போதே பார்க்க வேண்டும் என்றுதான் ஆசைப்படுகிறார். அதை தான் வேறு மாதிரி வெளிப்படுத்துகிறார். எதிர்க்கட்சிகளை உசுப்பேத்தி விட்டால்தான் திமுகவுக்கு எதிராக வலுவான கூட்டணி அமைத்து வீழ்த்துவார்கள்.
மு க ஸ்டாலினை வீட்டுக்கு அனுப்புவார்கள் என்று எங்களை உசுப்பி விடுகிறார் vaiko. நான் அவருக்கு சொல்லிக் கொள்கிறேன், கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் தயாராகிவிட்டோம். அதனால் vaiko அவர்கள் கவலைப்பட வேண்டாம். அவர் ஆசைப்பட்டதை நாங்கள் நிறைவேற்றி வைப்போம். இப்போதைக்கு மீடியாக்களுக்கு முன்பு திமுகவும் மு க ஸ்டாலினுக்காகவும் உயிரை கொடுப்பேன் என்று அவர் டிராமா போட்டாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவை நாங்கள் வீழ்த்தும் போது எங்களை விட vaiko தான் அதில் சந்தோஷப்படுவார். அதனால் vaiko அவர்கள் நூத்தி ஐம்பது வயது வரை நல்ல ஆரோக்கியத்துடன் வாழ வேண்டும். தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி ஒழிக்கப்படுவதை அவர் மகிழ்ச்சியோடு பார்த்து ரசிக்க வேண்டும். அதற்கு நான் கேரண்டி கொடுக்கிறேன். அவரது நீண்ட நாள் சபதத்தை நாங்கள் நிறைவேற்றி வைக்கிறோம் என்று வைகோவுக்கு ஒரு நெத்தியடி பதில் கொடுத்திருக்கிறார் annamalai. அடுத்த செய்தி, அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஆகிய இருவரும் இதுவரை எந்த ஒரு விளக்கமும் கொடுக்கவில்லை. இதுகுறித்து பாஜக தலைவர் annamalai வெளியிட்டுள்ள செய்தியில், தான் துணை முதலமைச்சர் ஆனதிலிருந்து பல முக்கிய நிகழ்ச்சிகளில் உதயநிதி பங்கேற்று வருகிறார். அதோடு இவர் முன்பு அண்ணா பல்கலைக்கழகத்தில் சிண்டிகேட் உறுப்பினராக இருந்தவர். அப்படிப்பட்டவர் அந்த பல்கலைக்கழகத்தில் படிக்கும் ஒரு மாணவிக்கு பிரச்சனை என்றதும் ஓடோடி வந்திருக்க வேண்டாமா? அதோடு ஒரு துணை முதலமைச்சர் என்கிற முறையில் இதன் பின்னணியில் என்ன நடந்தது, அடுத்து இதற்கு எதிராக எத்தகைய நடவடிக்கைகள் எடுக்கப்பட உள்ளது என்பது உள்ளிட்ட விளக்கத்தை கொடுக்க வேண்டிய இடத்தில் இருக்கிறார் udhayanithistalin. ஆனால் கடந்த ஒரு வார காலமாக அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் நாடு முழுக்க பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டு வருகிறது. ஆனால் உதயநிதி ஸ்டாலினோ மீடியாக்களை கண்டால் இது குறித்து கேள்வி கேட்பார்கள் என்று தெரித்து ஓட்டம் பிடித்துக் கொண்டிருக்கிறார். ஒரு நிகழ்ச்சியில் இவர் கலந்து கொள்ள வந்திருந்த போது மீடியாக்கள் வெளியில் தனக்காக காத்திருக்கிறார்கள் என்பதை அறிந்தும் வெளியில் தலை காட்டாமல் யார் கண்ணிலும் சிக்காமல் அங்கிருந்து எஸ்கேப் ஆகியுள்ளார் உதயநிதி. இப்படிப்பட்ட இவரெல்லாம் துணை முதலமைச்சராக இருப்பதற்கே அருகதையற்றவர். நாம் எப்படிப்பட்ட பொறுப்பில் இருக்கிறோம் என்பதை உணராமல் இருக்கிறார். அதோடு இப்படியே இந்த விஷயத்தை கண்டும் காணாமல் இருந்துவிட்டால் அடுத்து ஒரு பெரிய பிரச்சனை வரும்போது இதை மறந்து விடுவார்கள் என்று நினைக்கிறார். ஆனால் எங்களை பொறுத்தவரை இந்த மாணவி விவகாரத்தில் திமுக உரிய பதிலளிக்காத வரை விடவே மாட்டோம். மு க ஸ்டாலின் உத்தரவின் பேரில் எதிர்க்கட்சிகள் இது சம்பந்தமாக போராட்டம் நடத்துவதற்கு காவல்துறை தொடர்ந்து அனுமதி மறுத்து வருகிறது. மதுரையிலிருந்து நீதி பேரணி நடத்த நாங்கள் காவல் நிலையத்தில் அனுமதி கேட்டபோது அதற்கு மறுப்பு தெரிவித்திருந்தார்கள். என்றாலும் எங்களது போராட்டம் ஓயாது. நாங்கள் இதற்கு ஒரு முடிவு தெரியும் வரை நடத்தி கொண்டேதான் இருப்போம். அதனால் நாம் வெளியில் தலை காட்டாமல் இருந்து வந்தால் எதிர்க்கட்சிகள் நம்மை விட்டு விடுவார்கள். வேறொரு புதிய பிரச்சனை வரும்போது அதை நோக்கி ஓடத் தொடங்கி விடுவார்கள் என்று திமுகவினர் தப்பு கணக்கு போட வேண்டாம். எங்களை பொறுத்தவரை இனிமேல் தமிழ்நாட்டில் இது போன்ற ஒரு பலாத்கார சம்பவம் நடைபெறக்கூடாது. அதற்கு சரியான உத்தரவாதம் கிடைக்கும் வரை எங்களது போராட்டத்தை கைவிட மாட்டோம். தொடர்ந்து காவல்துறை அனுமதி கொடுக்க மறுத்தாலும் தடையை மீறி எங்களது போராட்டம் நடந்து கொண்டேதான் இருக்கும் என்று annamalai ஒரு பரபரப்பு செய்தி வெளியிட்டுள்ளார். அதோடு இப்படி ஒரு பிரச்சனை என்று வரும்போது அதை எதிர்கொள்ளாமல் ஓடி ஒளியும் udhayanithistalin துணை முதலமைச்சர் பதவியில் இருப்பதற்கே தகுதியற்றவர். அதனால் அவர் தனது பதவியை ராஜினாமா செய்வதுதான் சரியாக இருக்கும் என்று annamalai அவரை கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார்.
நண்பர்களே, ஒரு காலத்துல மு க ஸ்டாலினை ஒரு தத்தி என்று சொல்லி வந்தவர் தான் மதிமுகவின் vaiko. திமுகவை கருணாநிதிக்கு பிறகு கைப்பற்ற திட்டமிட்டு அது ஒர்க் அவுட் ஆகாதால அங்கிருந்து வெளியேறி மதிமுக என்ற புதிய கட்சியை ஆரம்பித்தார். அதோட திமுகவை அழிக்க பல்வேறு கட்சிகளுடன் சேர்ந்து கடுமையான வேலைகளை எல்லாம் செய்து வந்தார். ஆனா அது எதுவும் பலன் கொடுக்கல. அதனால இப்போ மீண்டும் மு க ஸ்டாலினிடமே கூட்டணி வச்சிருக்கிறார். அதோடு எந்த ஸ்டாலினை தத்தி என்று சொல்லி வந்தாரோ அதே ஸ்டாலினை உலகிலேயே நேர்மையான தலைவர், மிகச்சிறந்த முதலமைச்சர் என்றெல்லாம் இப்போது புகழ்ந்து தள்ளிட்டு வர்றார். இப்படிப்பட்ட பச்சோந்தி vaiko பற்றிய உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடவும். அதே போல அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்துல உரிய விளக்கம் கொடுக்காம ஓடி ஒழிச்சிட்டு வரும் துணை முதலமைச்சர் உதயநிதியின் செயல்பாடு குறித்த கருத்தினையும் கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.